இந்திய நாட்டை விட்டு மோடி வெளியேற்றப்பட்டால் தான் சமூக நீதி காக்கப்படும், சிறுபான்மையினர் மக்கள் பாதுகாக்கப்படுவார்கள், நம்முடைய சுதந்திரம் தொடர்ந்து இருக்கும். க. சுந்தர் எம்எல்ஏ பேச்சு. செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் ஊராட்சி ஒன்றியத்துக்கு உட்பட்ட மெய்யூர், பிலாப்பூர், சிதண்டி, வடபாதி, மாமண்டூர், படாளம், புக்கத்துறை ஆகிய பகுதிகளில் காஞ்சிபுரம் நாடாளுமன்ற வேட்பாளர் ஜி. செல்வம் அவர்கள் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். அவருக்கு பொதுமக்கள் ஆரத்தி எடுத்து மாலை அணிவித்து உற்சாக வரவேற்பு அளித்தனர். இந்த வாக்கு சேகரிப்பின் போது காஞ்சி தெற்கு மாவட்ட கழக செயலாளர் க. சுந்தர் எம்எல்ஏ, ஒன்றிய கழக செயலாளர் படாளம் சத்யசாய் உள்ளிட்ட ஒன்றிய நிர்வாகிகள், அணிகளின் அமைப்பாளர்கள் ஆகியோர் கலந்து கொண்டனர். காஞ்சி தெற்கு மாவட்ட கழக செயலாளர் க. சுந்தர் எம்எல்ஏ அவர்கள் பேசுகையில் கூறியதாவது:
முற்போக்கு கூட்டணி வெற்றி பெற.
அப்படியே இருமா, அப்படியே இருமா.
Sir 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 sir, இருங்க இருங்க.
இப்ப போடுங்க, இப்ப போடுங்க போய்.
இன்னைக்கு என்ன விலை? 1000 ரூபாய் விற்கிது. யார் காரணம்? யாரை ஏமாத்துறதுக்கு? தேர்தல் முடிய உடனே என்ன ஆகும்? அவரு ஆட்சிக்கு வந்தாருன்னா 2000 ரூபாய் ஆயிடும். இவங்க செல்வம்
இப்ப சம்பளம் வந்து ஏறக்குறைய இப்ப இன்னைக்கு வந்து 319 ரூபான்னு சொல்லியிருக்காங்க.
வாக்களிக்க வேண்டும். மாதம் ரூபாய் 1000 உரிமை தொகையை உரிமையோடு உங்களுக்கு தந்து கொண்டிருக்கின்ற தமிழக முதல்வர்
மாண்புமிகு நம்முடைய முதலமைச்சர் சொல்லுகின்ற மாதிரி ஒரு நாள் சம்பளம் 400 ரூபாய் தெரியுதுல்ல?
தமிழ்நாட்டில் 40 பேரும் வெற்றி பெற்றால் இந்த 40 பேருக்கு சேர்ந்து கை காட்டுகின்றவர் தான் இந்தியாவினுடைய பிரதமராக வர முடியும் என்பதை உணர்ந்த காரணத்தினாலதான் இன்னைக்கு நரேந்திர மோடி நம்முடைய வெற்றி வாய்ப்பை தடுக்கின்ற வகையில தமிழ்நாட்டில் அடிக்கடி வர, இதுவரைக்கும் வராத நரேந்திர மோடி, வெள்ளம் புயல் ஏற்பட்ட பொழுது வராத நரேந்திர மோடி, தமிழ்நாட்டில் ஒரு பேரிடர் ஏற்பட்ட பொழுது வராத ஒரு நரேந்திர மோடி இன்றைக்கு தேர்தலுக்காக அடிக்கடி வருகிறார் என்று சொன்னால் அவர் மக்களை ஏமாற்றுகின்ற வகையில தான் இங்கே வந்து கொண்டிருக்கின்றார்.
பிரதமர் நரேந்திர மோடி இவர்களெல்லாம் துடை தெரியப்படுவார்கள். அவர்கள் வெளியேற்றப்பட்டால்தான் இந்தியாவில் சமூக நீதி காக்கப்படும், சிறுபான்மை மக்கள் பாதுகாக்கப்படுவார்கள், நம்முடைய சுதந்திரம் நமக்கு கிடைக்கும். இப்ப இருக்கிற சுதந்திரம் நமக்கு தொடர்ந்து கிடைக்க வேண்டும் என்று சொன்னால் இந்தியாவில் ஒரு மாற்றத்தை கொண்டு வர வேண்டும். ஆக அந்த மாற்றத்தை தருவதற்குத்தான் தமிழ்நாட்டில் நம்முடைய முதலமைச்சர் தளபதி மு.க. ஸ்டாலின் அவர்கள் ஒரு வலிமையான கூட்டணியை இன்றைக்கு உருவாக்கி கடந்த 7-8 ஆண்டு காலமாக இந்த கூட்டணி எல்லா தேர்தல்களிலும் வெற்றி பெறுகின்ற வகையில ஒரு வெற்றி கூட்டணியாக செயல்பட்டு வருகிறது.